ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து தேய்பிறை அஷ்டமி வருது. அதிசக்தி வாய்ந்த அஷ்டமி திதி இது. காரணம், செவ்வாய்க்கிழமையே கடன் சுமையை தீர்ப்பதற்குண்டான ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள், முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இந்த நாளில் அஷ்டமி திதி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நாளில் செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு உடனடி பலனை கொடுக்கும். இந்த நாளில் வரும் சனி ஓரையை நம்ம பிடிச்சுக்கணும். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை எந்த நேரத்தில் பைரவரை வழிபாடு செஞ்சால் கடனிலிருந்து அதிவிரைவாக வெளிவர முடியும், நாளைய தினம் சூட்சுமமான அந்த சனி ஓரை எப்போ வருது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நாளைய தினம் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சிடுங்க. காலையில் குளிக்கும்போது தண்ணீரில் உங்களோட வலது உள்ளங்கையை வச்சு பைரவர் வழிபாட்டை நான் நிறைவாக செய்து முடிக்கணும், அதற்கு கங்கா தீர்த்தமான நீங்கள் தான் எனக்கு ஆசீர்வாதத்தை வழங்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு குளிங்க. வழிபாட்டில் தடைகள் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வேண்டுதலை வச்சு குளிச்சு முடிக்கிறோம். காலையில் பைரவரை நினச்சி செவ்வாய்க்கிழமையாக துவங்குங்க. காலையில் எந்த வழிபாட்டு முறைகளும் கிடையாது. நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போங்க. ஒரு பூசணிக்காயை வாங்கி ரெண்டாக அறுத்து உள்ளே இருக்கிற விதைகள் எல்லாம் எடுத்துட்டு பூசணிக்காய் மேலே மஞ்சள் குங்குமம் தடவி சுத்தமாக நல்லெண்ணெய் ஊற்றி சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றுங்க. சிவப்பு நிறத்தில் கொஞ்சம் தடிமனான திரியாக தயார் செஞ்சு அந்த நல்லெண்ணெயில் போட்டு தீபம் ஏற்றுங்க. தீபத்தை பைரவரை பார்த்து வைக்கணும். கோவிலில் எப்போதும் தீபம் ஏற்றுவதற்குன்னு தனியாக ஒரு இடம் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல தீபம் ஏற்றி வைங்க. பைரவர் எந்த திசையில் இருக்கிறாரோ நீங்கள் ஏற்றின தீபத்தை அந்த திசையை நோக்கி வச்சிருங்க. தீபத்தை தரையில் வைக்க முடியாது, தரையில் தீபத்தை ஏற்றவும் கூடாது. ஒரு பாக்கு மரத்தட்டையோ இல்லைன்னா வாழை இலையோ போட்டு அதில் கொஞ்சமாக பச்சரிசி பரப்பி அந்த பச்சரிசிக்கு மேலே இந்த தீபத்தை நிற்க வச்சு அழகாக தீபம் ஏற்றி வைங்க. பைரவருக்கு உங்கள் கையால் உதிரி வில்வ இலைகள் வாங்கி கொடுத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. பைரவர்கிட்ட மனமுருகி வேண்டிக்கோங்க. உங்களுக்கு இருக்கும் கடன் சுமை படிப்படியாக குறையும். சனி பகவானால் ஏற்படும் தாக்கங்களும் குறையும். காரணம், சனி பகவானுக்கு அதிதேவதையாக இருக்கிறவங்க பைரவர். செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு டு ஏழு சனி ஓரை. இந்த நேரத்தில் இந்த தேய்பிறை அஷ்டமி தேதி வழிபாட்டை யார் ஒருத்தங்க முழு மனதோட செய்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையில் அபரிவிதமான வெற்றியை பார்க்கலாம். வேண்டுதல் முழு நம்பிக்கையோட வைக்கணும். பைரவரே, என்னுடைய கடனை உன் கையில் ஒப்படைச்சிட்டேன், காலத்தால் வந்த கடனை நீ தான் அடைக்கணும்னு சொல்லி பொறுப்பை பைரவர்கிட்ட கொடுத்துடுங்க. முயற்சிகளை நீங்கள் எடுங்க. கடன் சுமையிலேருந்து சுலபமாக வெளிவரலாம். எளிய aanmeegam சார்ந்த வழிபாட்டில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இதை பின்பற்றுங்க, நல்ல பலன் கிடைக்கும். நாளை தினம் உங்களால் முடியும் அப்படின்னா வீதியில் இருக்கும் நாய்களுக்கு உங்களால் முடிந்த பிஸ்கட், உங்களால் முடிந்த சாப்பாடை வைக்கிறது சுபிட்சத்தை உண்டு பண்ணும்.
நாளை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு நாலு மிளகை கையில் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு வெளியில் போயிடுங்க. இந்த மிளகை கையில் வச்சுட்டு கால பைரவரை மனசார வேண்டிக்கோங்க. என்னுடைய கடன் சுமை கஷ்டம்லாம் இன்றோடு என்னை விட்டு விலகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த மிளகை உங்கள் கையில் வச்சுட்டு உங்கள் தலையை ஒரு எட்டு முறை நீங்கள் சுற்றணும். கிளாக் வைஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல் சுற்றிக்கோங்க. கடன் என்னை விட்டு விலகி செல்லணும் அப்படிங்கிற வார்த்தையை எட்டு முறை சொல்லி இந்த மிளகை தலையை சுற்றி போடலாம். அப்படி இல்லைன்னா குறிப்பிட்ட கடன் பிரச்சனை உங்களுக்கு இருக்கும்ல, குறிப்பிட்ட ஒரு நபர்கிட்ட வாங்கியிருப்பீங்க, இல்லைன்னா ஒரு பேங்க்கில் நீங்கள் வாங்கியிருப்பீங்க, அந்த நபரின் பேரையோ இல்லை அந்த பே பேங்க் பேரையோ சொல்லி அந்த கடன் என்னை விட்டு விலகணும், அந்த கடனை சீக்கிரமாக நான் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி கூட தலையை சுற்றி நீங்கள் உங்கள் உள்ளங்கையில் இருக்கிற நான்கு மிளகை நான்கு திசையில் தூக்கி நீங்கள் வீசுங்க. நான்கு மிளகையும் ஒவ்வொரு மிளகா ஒவ்வொரு திசையில் கண்ணுக்கு தெரியாமல் தூக்கி வீசுங்க. அந்த மிளகு எங்கே போய் விழுந்தாலும் தவறில்லை. வீட்டிற்குள்ளே வந்து கை கால் முகம் கழுவிட்டு நீங்கள் தூங்க போகலாம். தனி வீட்டில் இருக்கிறவங்க இதை வந்து நிலைவாசலுக்கு வெளியில் போயிட்டு செய்யுங்க. எல்லா இரவு அனைவரும் தூங்குனதுக்கப்புறம் பத்து மணிக்கு மேலே இந்த பரிகாரம் செய்யலாம். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தில் செய்யறதுல ஏதாவது சிரமம் இருக்கலாம். நீங்கள் பால்கனி இல்லைன்னா மொட்டை மாடியில் கூட நீங்கள் போய் இதை செஞ்சுட்டு வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. நம்பிக்கை உள்ளவங்க இந்த எளிமையான பரிகாரத்தை நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி தேதியில் செய்து பாருங்கள். உங்களை பீடித்த கடன், பீடை, தரித்திரியம், வறுமை, கண் திருஷ்டி, கெட்ட சக்தி இப்படி எல்லாமே உங்கள் உங்களை விட்டும் உங்கள் வீட்டை விட்டும் விலகும். இது ரொம்ப சின்ன பரிகாரம், ஆனால் கைமேல் பலன் கொடுக்கும். பைரவரை முழு மனதோடு நீங்கள் வேண்டிக்கிட்டு நீங்கள் இதை செய்யுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.